வேளாங்கண்ணி போகும் வழியில் மதிய உணவுக்காக பஸ்ஸை திருவாரூரில் ஒரு ஹோட்டலில் நிறுத்திய போதுதான் அவரை கவனித்தேன். அந்த பெரியவருக்கு சுமார் 60 வயது இருக்கும். கையில் சிக்னல் ஸ்டிக்கர் லைட்டும் வாயில் விசிலுமாய் நின்றார். ஹைவேஸில் போகின்ற வண்டிகளை எல்லாம் சாப்பிட அழைத்துக் கொண்டிருந்தார். வயோதிகம் காரணமாகவோ நின்று கொண்டே இருப்பதன் காரணமாகவோ தனது கால்களை வலி தாழாமல் கால் மாற்றி தவித்துக் கொண்டே இருந்தார். டீ சாப்பிட்டு வந்த பிறகு கவனித்தேன், அவர் இடம் மாறவே இல்லை. அந்த இடத்தின் என் மனைவியோடு சில செல்பிகளை எடுத்துக்கொண்டே மீண்டும் அவரை கவனித்த போது அவர் அமரவே இல்லை. இது போன்ற எளிய மனிதர்களை கண்டால் இயன்றதை தருவது என் வழக்கம். அருகே சென்று தோளை தொட்டு திருப்பி 100 ரூபாய் பணம் நோட்டை நீட்டினேன். பணத்தை கவனித்தவர் மெல்ல புன்னகைத்தே வேணாம் சார் என்று மறுத்தார். அவர் மறுத்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் எப்படியும் அது அவரது ஒரு நாள் சம்பளமாக தான் நிச்சயம் இருக்கும். ஏன் என கேட்டேன். அவங்க கொடுத்துட்டாங்க. யாரு? திரும்பி பஸ் அருகே நின்று கொண்டிருந்த என் மனைவியை காண்பித்தார். நிச்சயமாக நான் கொடுத்ததைப் போல அவர் கொடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. பணத்தை கண்டு பேராசைப்படாத அவரின் உண்மையும், உண்மையை சொல்லி வேண்டாமென மறுத்த அவரின் நேர்மையும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மெல்ல மெல்ல பேச்சு கொடுத்தேன். பேர் என்னங்க ஐயா என்று கேட்டேன். முருகேசனுங்க. ஊர்ல என்ன வேலை என்று கேட்டேன். விவசாயமுங்க. எத்தனை வருஷமா இங்க வேலை செய்றீங்க? 4 வருஷமா செய்யறேங்க. ஏன் விவசாயத்தை விட்டீங்க? மெல்ல மௌனமானார். தொண்டை அடைத்த துக்கத்தை மெல்ல மெல்ல முணங்கினார். கம்மியான குரலோடு பேச துவங்கினார். ஆனால் என்னோட பேச்சு கொண்டிருந்த போது அவரின் முழு கவனமும் சாலையில் செல்லும் வண்டிகளை அவ்வப்போது அழைப்பதிலேயே குறிக்கோளாகவே இருந்தது. எனக்கு பக்கத்து கிராமங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், விவசாயம்தான் முழு நேர பொழைப்பே நமக்கு. ஆனா மழை இல்லாம விவசாயம் எல்லாம் பாழா போச்சு சார். நானும் முடிஞ்ச வர கடனை உடனே வாங்கி என்னவெல்லாமோ பண்ணி பார்த்தேன். ஒண்ணுமே விளங்கல. கடைசி வரைக்கும் கடவுளும் கண்ணே திறக்கல. இதுக்கு மேல தாங்காதுன்னு இருக்கிற நிலத்தை வித்து கடனை உடனெல்லாம் அடைச்சிட்டு மிச்ச மீதியை வச்சு ஒரு வழியா பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணினேன். பையன் இருக்கானே, அவனை படிக்க வைக்கணுமே, அதுக்காக 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்க வந்து வேலைக்கு சேர்ந்தேன். 3 வேளை சாப்பாடு, தங்க இடம், மாசம் 7500 ரூபாய் சம்பளம். இந்த வேலையை பார்த்துக்கிட்டே பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சேன். படிச்சு முடிச்சுட்டு போன மாசம்தான் பையன் கோயம்புத்தூர்ல வேலைக்கு சேர்ந்தான். அப்படியா, உங்க பையன் இன்ஜினியரா? சூப்பர். சரி, அதான் உங்க பையன் வேலைக்கு போறான்ல, நீங்க ஊரோட போக வேண்டியது தானே பெரியவரே. நிச்சயமாக போவேன் சார். பையனே நீ கஷ்டப்பட்டது போதும்பா, வந்துடு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்றான். ஆனா இன்னும் கொஞ்சம் கடன் இருக்கு, அதையும் அடைச்சிட்டா ஊருக்கு போயிடுவேன் சார். எப்போ? இன்னும் ஒரு 5 மாசம் ஆகும் சார். சரி, கடவுள் இருக்கார் பெரியவரே, இனிமே எல்லாமே நல்லதே நடக்கும். பெரியவர் சிரித்தார். நாங்கள் பேசிக் கொண்டிருந்த போது ஹோட்டலில் இருந்து ஒரு பையன் வந்து அவரிடம் காதில் ஏதோ சொன்னான். பெரியவர் முகம் மலர்ந்தது. கொஞ்சம் நேரம் உட்கார சொல்லியிருக்காங்க சார் என்றார். என்ன சொல்றீங்க சார்?
கடவுளா? கடவுள் என்ன சார் கடவுள்? அவர் ரொம்ப ரொம்ப கொடுமைக்காரன் சார். இல்லைன்னா ஊருக்கே சோறு போட்ட என்னைய கடனாளி ஆக்கி இப்படி நடு ரோட்ல நின்று சாப்பிட வாங்கன்னு கூப்பிட வச்சிருப்பானா? மனுஷங்க தான் சார் கடவுள். முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்து நான் வேலைக்காரன் தான் கூட பார்க்காம இதோ இந்த வயசுல வயசானவனுக்கு கால் வலிக்குமேன்னு உட்கார சொல்ற என் முதலாளி ஒரு கடவுள். உங்க அப்பா ஏன் இந்த வயசான காலத்துல இப்படி கஷ்டப்படுறான்னு பேசாம நம்ம கூட வந்துட சொல்லு, கூழோ கஞ்சியோ இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடலாம்னு சொன்ன என் பெண்ணோட சந்தோஷமா வச்சுக்கிற என் மாப்பிள்ளை ஒரு கடவுள். கஷ்டப்பட்டு அப்பா படிக்க வச்சதை கொஞ்சம் கூட மறக்காம நீ வேலைக்கு போவாதப்பா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன என் புள்ள ஒரு கடவுள். நான் கடனை அடைச்சிடுவேன்னு என்னை நம்பி தொந்தரவு பண்ணாத எனக்கு கடன் கொடுத்தவங்க எல்லோருமே ஒரு கடவுள். இங்கே வந்து என்னையும் சக மனுஷனா மதிச்சு அப்பப்பா ஆதரவா பேசுற உங்களை மாதிரியான இங்கே வர்ற ஆளுங்க எல்லாமே தான் சார் கடவுள். மனுஷங்க தான் சார் கடவுள். எனக்கு அந்த பெரியவரை அப்படியே கட்டி அணைக்கவே தோன்றியது. இருக்க பற்றி அணைத்து கொண்டேன். வேண்டாம் என மறுத்த போதும் பாக்கெட்டில் பலவந்தமாக பணத்தையும் திணித்தேன். பஸ் கிளம்பும் போது மெல்ல புன்னகைத்த முருகேசன் என்கிற அந்த பெரியவரை பார்த்து தலை வணங்கியே கும்பிட்டேன். ஒவ்வொரு வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நமக்கு தான் எப்போதுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதே இல்லை. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.